Hello friends, welcome to Viji Thiags. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க எங்கெங்கே போகணும் அதை பற்றின விலாக் தான் பார்க்க போகிறோம். எனக்கு பின்னாடி இருக்க இந்த மரம் தான் சரக்கொன்றை மரம். அழகாக இருக்குல்ல? இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா அறுசுவை பச்சடி. கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டு செலிப்ரேட் பண்ணுறோன்னா கண்டிப்பாக இந்த அறுசுவை பச்சடி இல்லாமல் இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு எல்லா சுவைகளும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி எல்லா வீடுகள்லையுமே செய்வாங்க. அது ரொம்ப கஷ்டமே கிடையாது, ஈஸி தான். இன்றைக்கி தான் செய்யணும் இல்லை, மாங்காய் சீசன் இப்போ வருது. உங்கள் வீட்டில் எப்போனா செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் சாதத்துக்கு. அடுத்தது நம்ம ஜாமில் ஜாம் மாதிரியே ஒரு ப்ரெட்டில் போட்டு தடவி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம தாளிக்கிறதுக்கான பொருட்கள் போட்டுட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு, நல்லா ரெண்டு மாங்காய் தோலை எடுத்துகிட்டு கொட்டை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு வேக வச்சு அதை நல்லா மசிச்சு இதில் கொட்டிக்கணும். நாலே நாலு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதை மாதிரி ஒரு ஐம்பது வெல்லம் இதையும் போட்டுட்டு கலந்துக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு காரத்துக்கு மிளகாய் போட்டாச்சு, வெல்லம் போட்டாச்சு, புளிப்புக்கு இப்போ மாங்காய் போட்டாச்சு. ஸோ நமக்கு ஃபைனலாக நிறுத்தும் பொழுது தான் நீங்கள் வேப்பம்பூ போடணும். இதை மாதிரி நீங்கள் தோல் எடுத்துகிட்டு கொட்டை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு வேக வச்சும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா முழுசாக நீங்கள் வச்சுட்டும் வேக வச்சு அதிலருந்தும் எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. வேப்பம்பூ பூக்கிற மாதம்தான் இந்த சித்திரை மாதம். சரக்கொன்றை மலர் அது நல்லா மஞ்சள் கலரில் கோல்டு கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கனி காணுதலுக்கு அந்த மலர் தான் நம்ம வச்சுப்போம். நான் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா முழுசாக இதை மாதிரி காம்பு எடுத்துகிட்டு ரெண்டு மாங்காய் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோலை மட்டும் எடுத்துகிட்டு கொட்டை எடுத்துகிட்டு கையில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்கன்னாவே நல்லா பார்த்தீங்கன்னா குழ குழப்பாக வந்துடும். ஸோ இதை எடுத்து நீங்கள் போட்டு மாங்காய் பச்சடி பண்ணாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட், அதுவும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வேக வச்சும் எடுத்துக்கலாம், இல்லை தோல் கொட்டை எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக போட்டு வேக வச்சு அதை மசிச்சும் எடுத்துக்கலாம். எந்த மாதிரி டைப்பில் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. வெறும் மாங்காய் பச்சடி பண்ணுறீங்கன்னா ஃபைனலாக நம்ம இந்த வேப்பம்பூ போடாமல் பண்ணணும். அது நமக்கு ஒரு ப்ரெட்டில் பார்த்திங்கன்னா ஜாம் மாதிரி தடவி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சித்திரை மாதம் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது ஃபைனலாக ஒரு நாலு கொத்து இதை மாதிரி எடுத்து உருவி போட்டுக்கோங்க. நிறுத்தும் பொழுது தான் இந்த பூக்களை போடணும். ரொம்பவும் வெந்ததுன்னு வச்சுக்கோங்க, கசப்பு ரொம்ப அதிகமாகிடும். ஜஸ்ட் நிறுத்திட்டு அந்த சூடுலேயே கலரி விட்டுட்டோம்னா சாப்பிடும்போது அந்தளவுக்கு நமக்கு கசப்பு தெரியாது. மற்ற சுவைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கசப்பை மறைச்சிரும். இருந்தாலும் நம்ம அந்த கசப்பை ஏற்றுப்போம். ஸோ இதிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? மற்ற எல்லா சுவையும் இருக்குது நம்மக்கிட்ட என்பது ஒரு சின்ன துன்பம் வருதுன்னா அதெல்லாம் வச்சு அந்த துன்பத்தை நம்ம சமாளிச்சிருவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த அறுசுவை பச்சடி இந்த தமிழ் புத்தாண்டில் செய்வாங்க.
ஸோ ஏற்றம் இறக்கம் எல்லாம் நிறைந்து தான் வாழ்க்கை. இதில் இதை மாதிரி சின்ன சின்ன கசப்புகளும் வருதுன்னும் பொழுது இந்த வெல்லம், இந்த புளிப்பு இதெல்லாம் எப்படி மறைக்குதோ, நம்மக்கிட்ட இருக்க மற்ற பண்புகள் நம்மளோட இந்த துன்பத்தை பார்த்திங்கன்னா மறைச்சிரும். ஏன்னா கொஞ்சம் அந்த துன்பத்துலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்றதை மற்ற பண்புகள் நமக்கு அதிகரித்து காட்டும். அதே தான் இந்த பச்சடியில் இப்போ நடக்குது. இந்த புளிப்பாகட்டும், இந்த காரமாகட்டும், உப்பாகட்டும், வெல்லமாகட்டும் எல்லாமே ஃபைனலாக போட்டோம் பார்த்திங்களா அந்த பூ, இதோட கசப்பை லேசாக தான் தெரிய விடும். ஆனால் நிறைய நமக்கு தெரிய விடாது. ஸோ இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். ஸோ ரொம்ப பேசிட்டேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் நேற்று நைட்டே நான் எல்லா பழங்களும் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கனி காணுதலுக்கு நம்ம முன்னாலே பண்ணி வச்சிரோன்னும் பொழுது இப்போ ஃபைனலாக நம்ம சமையலை முடிச்சுட்டு இந்த பச்சடியை முடிச்சுட்டு சுவாமி கும்பிட வேண்டியதுதான். எனக்குமே நாங்கள் தமிழ் புத்தாண்டுன்னும் போது காலையில் டிஃபன்லாம் எதுவும் செய்ய மாட்டேன். டைரெக்டாக பார்த்திங்கன்னா லஞ்சு செய்துட்டு வாழையில போட்டு வடை, பாயாசம், இந்த முக்கியமாக பச்சடி போட்டுட்டு கனி காணுதல் முடித்ததுக்கப்புறம் இலை போட்டு சாப்பிட்ற ஆரம்பிச்சிருவோம். ஸோ உங்கள் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? டிஃபன் சாப்பிடுவீங்களா, டைரக்ட் லஞ்சு போயிடுவீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்பயுமே பாருங்கள், நம்ம நியூ இயர்னால் ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்று அதை தான் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு, தமிழர்களான நம்ம இந்த தமிழ் புத்தாண்டு தான் பார்த்திங்கன்னா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும். இதுதான் என்னோட கருத்து. ஃபைனலாக சுவாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சு. உடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணிட்டாங்க நாலு மணிக்கு, விஜி இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எங்கேனா கோவில் போகலாம் வா விஜின்னாங்க. ஸோ பிளான் பண்ணி பிரத்யங்கா தேவி கோவிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கோவில் போனோம் போனோம்னு எங்கள் குரூப்பில் ரொம்ப நாளாக நாங்கள் பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ அதற்கான ஒரு நல்ல நாளாக தான் இந்த நாள் வந்தது. இங்கே இருக்க வாராகி அம்மன் பிரத்யங்கா தேவி கோவில் ரொம்பவே அருமையாக இருந்தது. அங்கே போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு சரி இதோடு நம்ம வீட்டுக்கு போகிறதோட எங்கன்னா பீச்சுக்கு போகலாம் விஜின்னாங்க. சரி பக்கத்துலேயே தான் மச்ச நாராயண பெருமாள் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா சமுத்திர ஆரத்தி அப்படின்னு ஒன்று காட்டுவாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் அங்கே கூட்டிகிட்டு போனேன். ஸோ எந்தெந்த பிளேஸ் எப்பப்போ போனால் நம்ம எதை எதை பார்க்கலான்றத இந்த செந்தில் சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சுருப்பேன். ஆஸ் யூஷுவல் நான் ஒரு டூரிசம் ஸ்டூடெண்ட் இருந்து நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி ஒரு பக்காவாக ஒரு ப்ரோக்ராம் போட்டு இங்கே இருக்க மச்ச நாராயண பெருமாள் பார்க்க வந்துட்டோம். இங்கே சமுத்திர ஆரத்தி ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கலாம் வாங்க.
वैश्रवणो ददातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। ॐ न कर्मणा न प्रजया धनेन त्यागेनैके अमृतत्वमानशुः परेण नाकं निहितं गुहायां विभ्राजते दद्यतयो विशन्ति। वेदान्तविज्ञानसुनिश्चितार्था सन्न्यासयोगाद्यतयः शुद्धसत्त्वाः ते ब्रह्मलोकेषु परान्तकाले परामृदात् परिमुच्यन्ति सर्वे।
दहरं विपापं परमेष्मभूतं यत्पुण्डरीकं पुरमद्य सद्गस्तं तत्रापि दहरं गगनं विशोकस्तस्मिन् यदन्तस्तदुपासितव्यम्। यो वेदादौ स्वरः प्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृतिलीनस्य यः परः स महेश्वरः। न तत्र सूर्यो भाति न चन्द्रतारकं नेमा विद्युतो भान्ति कुतोऽयमग्निः। तमेव भान्तमनुभाति सर्वं तस्य भासा सर्वमिदं विभाति। ॐ जय जय नमः सरित्पतये, जय जय सलिलदेव।
ஈசிஆரில் இருக்கக்கூடிய இந்த மச்ச நாராயண பெருமாள் கோவில் ஆறு மணிக்கு சமுத்திரம் ஆரத்தி காட்டுவாங்க. நீங்கள் உள்ளேருந்து பார்க்கும்போது தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி பீச்சு கிட்ட வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். காசியில் நம்ம எப்படி ஆரத்தி பார்க்கும்போது என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே தான் இங்கே சமுத்திர ஆரத்தி பார்க்கும்பொழுது நமக்கு கிடைக்கும். இதற்காக தான் இன்றைக்கி புது வருடம் பிறக்குதுன்னு நிறைய மக்கள் பீச்சுக்கு வெளியிலேருந்தும் பார்க்குறாங்க. இந்த கோவிலுக்கு வெளியிலேருந்தும் கோவிலுக்கு உள்ளே இருந்தும் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக எல்லாரும் சோளம் சுட்டு சாப்பிட்டாங்க. எனக்கு இந்த மேங்கோ ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி ரொம்ப ஃபன்னாக போச்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருந்தது, அடுத்தது இங்கே நடக்கிற இந்த ஆரத்தி பார்த்தது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னும் பொழுது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த மாதிரி ஜாலியாக கோவில்களுக்கு போங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் விஜி தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஆலயங்கள் பதிவு நிறைய போட்டிருக்கேன். இதை மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகிறது. நீங்களும் இதை மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட போய் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க்கைன்றது நமக்கு வாழறதுக்கு, ரசிக்கிறதுக்கு, நமக்காகவும் வாழணும் அப்படின்னு நிறைய பெண்கள் யோசிக்கிறது இல்லை. கண்டிப்பாக உங்களுக்காகவும் உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழ ஆரம்பிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.